அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காலு கடை நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் வந்து பழைய தபார் கொண்ட வீதியில நிற்கிறோம். இன்றைய பார்த்தோம்னா 30ஆம் தேதி, ஏப்ரல் 30ஆம் தேதி அக்ஷய திருதியை. அதாவது வந்து நாங்கள் இப்போ இந்த அக்ஷய திருதிக்கு வந்து என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அந்த கஸ்தூரியார் வீதியில ஃபுல்லாக வந்து நகைக்கடைகள் இருக்குது. அங்கே போய் நகைக்கடைக்காரர் கதைக்கணும்னா கதைச்சு போட்டுக்கொள்ள போகிறோம். அதே மாதிரி என்ன மாதிரி சரண மாட்டம், மக்கள் கூட்டம் என்ன மாதிரி இருக்குது, அதில் நாங்கள் பார்த்துக்கொள்ள போகிறோம். மற்ற யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணிக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து அந்த மினி பஸ் ஸ்டாண்ட் அடியில் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். எங்களை பார்த்தோம்னா jewellery இருக்குது பாருங்க. இந்த சும்மா நோம்பலா கட்டி செய்திருக்கிறோம். நோம்பலா உங்களுக்கு காடி கொண்டு போக போகிறோம். இன்றைக்கி வந்து அக்ஷய திருதியைக்கு வந்து என்ன மாதிரி இருக்குது என்றதை நம்ம நோம்பலா காட்ட போகிறோம். அதாவது வந்து கஸ்தூரியார் வீதி தான் மெயினான இடம். அதுக்கு தான் ஃபுல்லாக வந்து ஜுவல்லரிஸ் இருக்குது. அதிலே காட்டிக்கொள்ள போகிறோம்.
அங்க வேற நேர பேனர்.
நேரம் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரி இருக்கு பாருங்க. லலிதா ஜுவல்லரி. ஆட்கள் பெருசா இல்லையா?
லலிதான்னு யோசிக்கிறேன், இந்தியால இருக்கிறேன், இது வேற.
இந்தியாவில் இருக்கிற இது இலங்கையில் இருக்கிற லலிதா ஜுவல்லரி. இல்லை அங்கே பக்கம் க்ரௌடாகவும் இருக்குன்னு இங்கே பேமெண்ட் கடைகளும் இருக்கு பாருங்க.
மாலையில அங்க.
அப்படி காடி கொண்டு போறேன்.
அப்புறம் என்ன நீ தங்கம் வாங்கலையோ உண்டைக்கு? தங்கம்
நானே ஒரு தங்கம் விடா பிறகு எனக்கு தங்கத்தை.
இல்ல, இது தங்கம் வந்து நீ வேற ஏதோ மாதிரி கிடக்குது.
நீங்கள பார்த்தோம்னா கல்யாணி நகை மாளிகை இருக்கு பாருங்க. இங்கே வந்து உள்ள நிறைய ஆட்கள் நிற்கணும்.
எல்லாத்தையும் சொன்னோம்.
ஓ, இதுக்கு நகைக்கடைகளுக்கு போய் உள்ள கதைக்கு இல்லாது நோம்பல அடுத்து கொண்டு போவோம்.
நான் எங்களுக்கு கதைக்கக்கூடிய ஒரு ஆள் இருப்பார் இல்ல அங்க.
ஓ, அங்கே போய் கதைப்போம். அக்ஷய திதியை முன்னிட்டு விசேட விலைக்களி வழங்கப்படும். பாருங்க, அதில் போட்டிருக்குது விசேட விலைக்களி வாங்கடா.
எங்க New மைதிலியோ அந்த இதுக்கு வரும்.
எந்த jewellery? Maithili, new Maithili.
இங்க பெரிய பேனர்.
ஓ, இதுக்கு இங்கே வருது. இங்கால நகுலா வந்து பெரிய ஒரு கட்டுறோம். என்ன இது
யாழ்ப்பாணத்துக்கு தமிழ்ல வந்திருக்கிறான்.
எங்க அங்கே அதுல இருக்கிறாவே.
இங்க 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 இங்க
இங்கால நகுலா வந்து பாருங்க, நல்லா சோடிச்சு வடிவா சோடிச்சு பாருங்க, செம்மையா இருக்குது.
கடை வடிவா இருக்குண்ணே.
பெரிய ஒரு கட்டுறோம் பாருங்க. இங்க வந்து உடுப்பு கடைகளும் வந்து ஒன்று இருக்குது.
சந்தோஷ்
உங்களுக்கு காட்டி கொண்டு போறேன். இங்கால வந்து சந்தோஷ் ஜுவல்லரி. அது உங்களுக்கு நிறைய குடங்கள் எல்லாம் வச்சு நிறைய ஆட்கள் நிற்கிறேன் பாருங்க.
அதுக்கே எஞ்சாரம்.
உள்ள கடை அந்த லைட்டுக்கு மின்னுது வீடியோவுக்கு. சந்தோஷ் ஜுவல்லரி.
இதுல மின்னலா தெரியுது.
இதெல்லாம் அந்த இதை போட்டுக்கோ, இதில் மின்ற தெரியுது. இனித்தான் அங்கால அந்த மெயினான கடை ஐட்டங்கள் வரப்போகுது. அதை வந்து நகைக்கடை செட் ஃபுல்லாக வரப்போகுது. நாங்கள் பார்த்து ஒன்று போக போகிறோம்.
நியூ உதயா jewellery.
இப்படி எங்கால பார்த்தோம்னா நியூ உதயா jewellery இருக்குது. இன்னைக்கு ஒரு கடைக்குள்ளே நாங்கள் உள்ளே போயிடலாம். அது நித்யா.
இதெல்லாம் வாசல் இருக்குன்னு
ஓ, சின்ன கடைகள் என்ன?
ரொம்ப நல்லா கூட.
இப்படி எங்களை பார்ப்போம். அதில் கபிலா இருக்கு. அப்படி எங்கால பார்த்தோம்னா கஸ்தூரியார் வீதிக்கு வந்துட்டோம். சரியான கிரௌடா இருக்கு. இவங்க இதுல நகுலா ஜுவல்லரிஸ் இருக்கு. அதுலேயே ஒன்று பார்த்தாங்க நகுலா என்ன இது அதுல பிரான்ச் ஒன்று இருக்குது.
ஓ, அது இந்த மெட்டல்
இதுக்கு போனா ஃபுல்லா ஜுவல்லரி கடைகள் தான் இருக்கு. நிறைய கிரௌடா இருக்கு. இதை பார்த்து கொண்டு போவோம். எங்கால பார்த்தோம்னா ஒரு கடைகளும் இருக்குது. எல்லாம் வந்து இன்னைக்கு எல்லாம் சோடிச்சு வாழை மரங்கள் எல்லாம் கட்டி எல்லாம் செய்திருக்கிறேன் பாருங்க.
நீங்களை பார்த்தீங்கன்னா காட்டிக்கொள்கிறேன். எங்களை பார்த்தோம்னா நியூ லலிதாஸ் ஜுவல்லரி இருக்குது. எல்லாம் வாழை மரங்கள்லாம் கட்டி நிறைய குடங்கள் எல்லாம் வச்சு செய்திருக்கிறோம். நிறைய ஆட்கள் நிற்கிறோம். இதுலேயும் இதை போட்டுக்கலாம்.
அதேதான் நியூ மதிலையும் சந்தோஷ்.
மைதிலி என்ன அதுல இதை போட்டு இருக்கு. சின்ன சின்ன கடைகள் இருக்குது, பெரிய கடைகளும் இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து ஓ நியூ மைதிலி இருக்கு.
இதுல இல்ல நியூ மதிலி இருக்கு.
என்ன எங்களை பார்த்தோம்னா நியூ மைதிலி இருக்கு பாருங்க. உங்களை காட்டிக்கொள்றேன். நியூ மைதிலி ஜுவல்லர்ஸ் இருக்கு.
ரோட பத்தியோ
ஓ செம கிரௌடா இருக்கு. ஃபுல்லா வந்து ஆட்கள் தான். நான் காட்டிக்கொள்றேன். ஃபுல்லா வந்து உள்ள வந்து ஆட்கள் தான் நிற்கிறோம். இப்ப எல்லாம் கதைக்கான்னு கேட்டா செம்மையா புதிய நதியா, நல்ல ஒரு மஞ்சள் கலர்ல என்ன புதிய நதியான் இருக்குது.
இங்க நியூ நியூ நதியா, நியூ நதியா.
எங்களை வந்து லலிதா ஜுவல்லரி இருக்குது. எல்லாம் வந்து இதுக்கு ஃபுல்லா வந்து ஆட்கள் நிற்கிறோம்.
ஆனா ஒண்டடா இந்நேரம் வந்தா நல்ல வடிவா வாழைப்பழம் சாப்பிடலாம்.
புரியுங்கணும்.
இளநீளம் அதுக்கு நின்றா இருக்கு.
எங்களை வந்து உதயா ஜுவல்லர்ஸ் இருக்குது. நிறைய இதுகள் இருக்குது பாருங்க.
போய் என்ன சார் என்ன மாதிரி ஒரு
உண்மையிலே வந்து இந்த சொல்ற என்னன்னா, இப்ப இந்த நாள்ல அக்ஷய திருதியில வந்து ஒரு சின்ன தங்கம் வாங்கி வச்சா இந்த தங்கம் பேரு சேருமன்று எல்லாம் சொல்ற ஒரு நம்பிக்கைகள் இருக்குது.
தங்கம் சேரும்
அந்த நம்பிக்கை ஒவ்வொருத்தட்ட ஒரு நம்பிக்கைகள் இருக்குது.
ஒருத்தட்டு நம்பிக்கை.
சில பேருக்கு அந்த நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். அப்படி சும்மா உங்களுக்கு காட்டி கொண்டு போறேன், என்ன மாதிரி ஆட்கள் இருக்கணும் என்ன மாதிரி என்று காட்டி கொண்டு போறேன்.
ஆனா இந்த ரோட் பயங்கர பிஸி,
ஸ்ரீநதியா இருக்கு. இன்றைக்கு வந்து சரியான பிஸியா இருக்கு.
பைக்கே விட இடம் இல்லை, எல்லா இடமும் பைக்கும் சைக்கிள்.
இங்கே ஃபுல்லா வந்து வாழை மரங்கள் எல்லாம் கட்டி நம்மளுக்கு பூ மாலை பெரிய ஆண்டான் மாலைகள் என்ன எல்லாம் கட்டி இருக்குது.
ஓ
மற்ற வந்து இங்க நகை வாங்குறாங்களா கிஃப்ட்டுகளும் கொடுக்கணும். வேணா கிஃப்ட்டுகளும் கொடுக்கணும்.
ஓ
எங்களை காட்டி கொள்றேன் பாருங்க. மைதிலி, ஆரணா, மற்ற சுபலக்ஷ்மி எல்லாம் பொம்பளை பேர்லாம் இருக்கு வேண்டா.
பொம்பளை இருந்தா மெயின். அதான் நீ ஒன்று போய் என் கரண் ஜுவல்லரி
அப்படியே மற்ற சைக்கிள் கடைகள் அதெல்லாம் வந்து இருக்குது. நிறைய நிறைய ஜுவல்லரிஸ் கடைகள் இருக்குது பாருங்க.
பரவாயில்ல, ஒன்று ஒரு கொமெண்ட் பேர்ல நீ கேட்டதுக்காக வேற ஜெனான்றது லேடிஸும் பாய்ஸும் தானே.
என்ன ஜெனா ஓகே, அப்படி நாங்கள் பார்த்துட்டு போவோம். இங்கெல்லாம் பொட்டெல்லாம் போட்டிருக்கேன்டா. நாங்கள் NSR எல்லாம் வெறும் அதெல்லாம் காட்டிக்கொள்வோம்.
என்ன சார் உள்ள இருக்க போகணும்னு சொல்லுவாங்க. 12 மணி வரைக்கும் இருக்கிற ஏசிக்கு உள்ளோடுவாங்க.
ஏசி கவுல இருந்தால் அங்கே க்ரௌடாக இருந்தால் உள்ள போயிடலாம்.
அதுதான் சிக்கல்.
எங்களை பார்த்தோம்னா இதுலேயும் இருக்கிறா. இங்கே அக்ஷயா நகை மாடம் இருக்குது.
இது ஃபுல்லா இதான்
இங்கே ஸ்ரீமுருகன் ஜுவல்லர்ஸ், VMK jewellery என்று நிறைய இருக்குது.
வேர்க்குதோடா.
வேர்க்குதுல அவியுது.
டக்குன்னு நடந்து வந்த மாதிரி இருக்கு.
பார்த்தீங்கன்னா தெரியும்.
என்ன
ஓ ஃபாஸ்ட்டாக நடந்து வந்துட்டான். இப்படி எங்கால பார்த்தோம்னா நிறைய இதுகள் பேர் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இதில் வந்து மயூரநாதன் எல்லாம் பெரிய கொட்டில்கள் போட்டு தண்ணி வச்சுக்கிறேன். நிறைய பேர் வெயிட் பண்ணி நகைகள் வாங்கி கொண்டு போயிடும் பாருங்க, காட்டிக்கொள்கிறேன்.
பாஸ் என்ன சார் பேக் ரோல்.
இப்படி எங்கால பார்த்தோம்னால் எங்கால NSR போகவே இல்லாத போல உள்ள சும்மா காட்டிக்கொள்கிறேன்.
ஓ
செம்ம சனம் இருக்குது உள்ளுக்கு.
ம் இப்போ எல்லாம் கொஞ்சம் கதைக்க மாட்டோம், பிஸியாக நிற்பாங்க.
சும்மா உள்ள எட்டி பார்த்துட்டு வருவாமா.
ஓ.
வணக்கம் அண்ணா, என்ன மாதிரி போகுது அக்ஷய திருதியை?
வணக்கம். செய்தியை போன வருஷத்தை காட்டி கொஞ்சம் பரவாயில்ல, சுமாராக தான் போகுது. என்ன பவுண்ட விலையும் அப்படித்தானே.
என்ன விலை போகுது இப்போ தற்சமயம்?
இந்த தங்கத்தில் 24 கேரட் வந்து 2,66,000 போகுது.
ஓகே,
22 கேரட் வந்து 2,43,000 போகுது.
43,000 போகுது. ஓகே, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு என்ன முதலுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மற்ற பெரிய அளவு முந்தைய மாதிரி இல்லை, கொஞ்சம் ஓரளவுங்கிற வாடிக்கையாளர்கள் அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி வராங்க.
ஓகே ஓகே, மற்ற அக்ஷய திருதியை என்ன இருக்கா சொல்லிவிடுங்க.
அக்ஷய இது என்ன சொல்றதுனா இந்த ஐஸ்வர்யமான நாள்னு சொல்றது. இப்போ அக்ஷயம் வந்து எல்லாரும் வந்து எல்லாம் வாங்க இல்லாத எல்லா வசதிக்கு ஏற்ற மாதிரி அந்த ஐஸ்வர்யம்னால தங்கம் வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
ம்
அப்போ அதில் வந்து இப்போ தங்கம் தான் வாங்கணும் இல்லை, இப்போ ஏதோ ஒரு லட்சுமிகரமான பொருள், உப்பு மஞ்சள் அப்படி ஏதாவது ஒரு பொருளை வேண்டி வச்சா கூட செல்வம் பெருகும். அது மாதிரி அதில் ஒரு சின்ன ஐதீகமாக தங்கம் வேண்டி வைக்கிறதும் ஒரு முறை என்று இருக்குது.
ஓகே,
அப்போ அதால் மக்களும் அதை நம்பிக்கையில் வேண்டி வைக்கிறாங்க.
ஓகே, அந்த நாளுக்கு வேண்டி வச்ச ஒரு ஐஸ்வர்யா சேர மாட்டேன்.
அதனால வேணா சில பேர் சொல்லியிருக்காங்க, பழைய வாடிக்கையெல்லாம் வந்து பவுனை கொண்டு வேணாங்க, இந்த உரங்களுக்கு வேண்ட மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே, இன்றைக்கு மட்டும்தான் அந்த இது நடக்குமே.
நடக்குது. ஆமாம்,
ஓகே ஓகே, இன்னும் தங்கம் கூடுற வாய்ப்பு இருக்கா?
அது சொல்லிடலாம். என்ன அது எங்களுக்கும் ஒரு கேள்விக்குறிதான், மக்களுக்கிடையே ஒரு கேள்விக்குறிதான்.
சொல்லலாம். ஓகே, இப்போ 30ஆம் தேதி மட்டும் இந்த விலை சொல்லியிருக்கோமே, என்ன
இந்த விலை சொல்லியிருக்கிறோம். நாளைக்கு நாளைக்கு கூடலாம் குறையலாம்.
புரியலாம். ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.
ஓகே, எப்படி நாங்கள் திருப்பி நடக்க தொடங்கிட்டோம். எங்களெல்லாம் பெரிய ஹோட்டல்கள்ல எல்லாம் ஆட்கள் நிறைய பேர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வாங்கி கொண்டு போயினோம். அப்படி எங்கால அருள் ஜுவல்லரி எல்லாம் இருக்குது. இது அந்த கஸ்தூரியார் ரோட்ல நிறைய பேர் தெரிஞ்சு நிறைய பேர் இதுக்கே நிற்பீங்க. காணொலியில் வந்தால் சொல்லிக்கொள்ளுங்க. நாங்கள் என்எஸ்ஆருக்கு வந்து நாங்கள் NSR நாங்கள் காணொலியில் அடுத்து போடுற கடை அவர்கிட்ட கதைச்சிருந்து நாங்கள் இங்கால பார்த்தா வந்தால் ஓபியா ஜுவல்லரி இருக்கு பாருங்க. பக்கத்தில் ஓபியா எல்லாம் ஆட்கள் கொஞ்சம் பேர் நிற்கணும். நகை கடைகளை வந்து உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம் சொன்னோங்களா. எல்லா டைம் நார்மலாக கதைக்கல அப்படி சும்மா காட்டி கொண்டு போகிறோம். எல்லாரும் பொதுவாக தெரிஞ்ச விஷயங்கள் தானே, பரவாயில்ல நார்மலாக காட்டி கொண்டு போகிறோம் என்னென்னு பாருங்க. எங்கள் இதுலக்கையும் வந்து சில நகைக்கடைகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சுமங்கலியன் இருக்குது, நிறைய நகைக்கடைகள் இருக்குது. ஒன்றும் இன்றைக்கு கொஞ்சம் பரபரப்பாக சில கடைகள் வந்து இன்றைக்கு கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது. நாங்கள் அங்கே நான் காணொலி போட்ட கடை அங்கால வருது, அதை நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அங்கால இருக்கும் பாருங்க. அதில் வந்து சத்தியான்ற ஒரு இருக்கும் NSR வெடிங்கோல இருக்குல்ல, அதையும் போய் இருக்கா காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி. அப்படி எங்கால வந்து ஸ்ரீ மதனா சாரங்கா நகை மாடம் அதெல்லாம் இருக்குது பாருங்க. நம்மள ஆட்கள் நிற்கிறோம் அதில். ஓகே, இப்படி வந்து நாங்கள் இப்போ வின்சென்ட் சந்தியில நிற்கிறோம். வின்சென்ட் சந்தியில நிற்கிறோம். வின்சென்ட் சந்தியிலேருந்து அப்படி அங்கே க்ராஸ் பண்ணி போனோம்னா அங்கால ஸ்ரீநதியா jewellery அதெல்லாம் வரும். அதில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி இருக்குன்னு நம்மளாக்கா பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. பார்ப்போம் வாங்க என்ன மாதிரி இருக்குன்னு போய் பார்ப்போம். இங்கால இருக்கு கவரிங் நகைகள் அதெல்லாம் இருக்கு. இன்றைக்கு வந்து தங்கத்துக்கு தான் இன்றைக்கு இது ஒரு சின்ன தங்கம் என்றாலும் வாங்கிக்கொண்டே வைக்கணும்னு நிறைய பேர் விரும்புறாங்க. அதால வந்து 5000, 7000, 12,000, 40,000 அந்த விலைகள்ல இருந்தெல்லாம் தங்கங்கள் இருக்குது.
இப்போ கூடுதலாக நாங்கள் பெருசாக வாங்கணும் இல்லை, சின்னனா ஒரு குட்டியாகவும் நாங்கள் வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படி நான் இப்படி இந்த கரையோட காட்டி கொண்டு போயிட்டு பிறகு அப்படியே பெரிய நான் சத்தியா இதில் காட்டிக்கொள்ள நாங்கள் இருக்குது. நார்மலாக எங்களை பார்த்தீங்கன்னா நதியா, அதாவது வந்து இதை நாங்கள் பழைய நதியான்னு சொல்றது,
ஓல்டு நதியா?
பழைய நதியான்னு சொல்றத இதில் இருக்கு பாருங்க. நார்மலாக எங்களை இந்த சின்ன சின்ன கடைகள் இருக்கு, என்ன குட்டி குட்டி கடைகள் இருக்கு.
ஆனா ஓ அதான்.
கடைகள் நாங்கள் அப்படி இந்த கடையில இந்த பக்கத்தை பார்த்து கொண்டு போயிட்டு போயிருவோம்.
ஆனா நிறைய பழைய jewellery கொஞ்சம் ஆக்கள் இல்லாம இருக்கு.
ஓ ஆக்கள் இல்லாமல் இருக்குது.
என்ன
இங்கே வினோ நகை பூங்கான் இருக்கு பாருங்க.
இங்க கொஞ்சம் சத்தியா இருக்கு.
அது வந்து சத்தியாக வேற போறேன், அங்காளி பக்கத்தால வேற போறேன். இதுல பாத்தீங்கன்னா இங்கேயும் வந்து இருக்கு பாருங்க. நல்ல ஒரு வடிவா இருக்குது. போட் வந்து செமையா இருக்கு. என்ன ஸ்ரீ மீனாட்சி இருக்குது ஒரு நகைக்கடை.
அதான்
இங்கால வந்து பிரசாத் நகையகம் வந்து இருக்குது, லீலா நகையகம்.
இந்த கஸ்தூரியார் கஸ்தூர்
kasthurijar road அப்படியே நேருக்கு வந்து நகைக்கடை தானே.
அதான் இந்த லேனுல
இந்த ராஜா தியேட்டர் வரைக்கும் இருக்கும். அங்கால வந்து ஒன்று ரெண்டு இருக்குது.
அதான்.
இங்கால ஃபுல்லா வந்து இதுல எல்லாம் பெரிய இதெல்லாம் அடிச்சிருக்குது பாருங்க. லலிதா லலிதான இங்க நிறைய இருக்குண்டா.
ஓ நியூ லலிதா.
இந்தியா அவேன பிரான்ச்சா இல்லாட்டி என்னன்னு தெரியல, என்ன வேற பிரான்ச்.
இல்ல இல்ல வேற வேற. ஓ
எங்களை ஸ்ரீராமன் இருக்குது. பின்னால கார்கள் எல்லாம் பெறுது. தட்டி போட்டு போனா சோழி முடிச்சு.
இந்த லேனுக்கு ஏன்டா இரும்பண்ட மெட்டீரியலை விட கோல்டு மெட்டீரியல் தான் கூட கிடக்கு.
கூட நகை தான் கூட நிறைய அப்படி லைனுக்கு வந்து கடை தான் இது வரைக்கும் வருது.
அந்த அப்படி கடை இருக்குது ஊருக்குள்ள.
என்ன
ஓ அங்கேயும் போகுது.
காட்டிக்கொள்றோம்.
அதோட சரி என்ன
ஓ இதில் முடியுது.
ஆமாம் இந்த வாகனம்.
வாகனம் வருது.
அப்புறம் நான் வீடியோ ஓட்டுறேன்.
இங்காலெல்லாம் ஆட்கள் குறைவா இருக்கு. என்ன இதுக்கெல்லாம் ஆட்கள் பெருசு இல்லை. அந்த இடத்துக்கு தான் அந்த கூட கவரிங் சேர்ந்துருக்கேன்.
இதுக்கு அந்த கவரிங்கும் சேர்ந்து வரும்.
அப்படி நாங்கள் பார்த்துக்கொண்டு போவோம். அப்படி இங்காலே வந்து நகைக்கடைகள் வருது. இங்கால வந்து நோம்புல ஆட்கள் குறைவாக தான் இருக்கேன்.
மக்கள் ஓரளவு பங்கிட்டு போனா ஓகே, எல்லாருக்கும் சப்போர்ட்டா இருக்கும். இல்லை
அப்படியே பாருங்க, நோம்புல ஆட்கள் நிற்கிறாங்க. இதுக்கு வந்து பெருசாண்டு இல்லை. இதோட நகைக்கடைகள் முடியுதாக்குமே என்ன.
முடியுதோ
இதில் வந்து ரூபி jewellery இருக்கு ஒரு பெரிய கடை வந்து
அதுக்கு அதோட முடிச்சு.
காடி கொண்டு போகிறோம் பாருங்க. எல்லாமே அந்த டவுன் பஸ்ஸுக்கு இறங்கி அதில் நிற்கிறால வந்து அங்கால தான் கூட சனங்கள் நிற்கிறோம்.
அது கொஞ்சம் பஜாரான இது இது அப்படியே பின்னுக்கு போயிடுச்சு.
அப்படியே யூட்டர்ன் போடுவோமா?
ஓ
அப்படி நாங்கள் யூட்டர்ன் போட்டு அங்காளி பக்கம்
மீண்டும் மீண்டும்
பார்த்தோம். எங்கால நாங்கள் கடை இருக்கக்கூடா போன இதுலேயே வந்து ஒன்று ரெண்டு இருக்கேனே.
இங்கால. சத்தியா தான் மெயின் ஆகும் இங்க.
அங்கால அந்த ஸ்ரீநதியா அதில் கொஞ்சம் ஃபேமஸான இது. இதுலேயும் வந்து ஒன்று ரெண்டு இருக்குது. நிறைய பேர் இப்போ தங்கங்கள் வாங்கியிருப்பினோம்.
அதுதான்.
நிறைய பேர் என்ன செய்யறது, இப்போ அந்த தங்கம் வாங்க முடியாத என்ன செய்ய வேண்டாம், உப்பு மஞ்சள் கற்கண்டு அந்த மூன்று பொருள் இல்லாட்டி உப்பு மட்டும் வாங்கி கொண்டு வீட்டை வைக்கிறவன். இந்த நல்ல நாள்ல அது வேற தட்டுப்பாடு என்ன, அதுவும் தட்டுப்பாடு.
டேய் உப்பு தட்டுப்பாடா.
அதான் பெரிய பிரச்சனை.
அதுதான்.
உப்பும் தட்டுப்பாடு, மஞ்சளும் கற்கண்டு ஒன்றும் வாங்கி வைக்கிறவன். ஏன்னா நாங்களாம் அப்படி வாங்கி வைக்கிறது. சரி உப்பு மட்டும் அந்த ஒற்றை இதில் வாங்கணும்னு சொல்றவ.
பவுன் வாங்க முடியாட்டி. ஆனா அதுல ஒன்று இல்லையே, ஏதோ ஒன்றுதான் வாங்குறேன்.
உப்பு மட்டும் வாங்குறவ, இல்லாட்டி மூணு வாங்குறவ.
அதான்
எங்காலையும் பார்த்தோம்னா ரூபிகா jewellery இருக்குது.
இங்கால ஸ்ரீராம் ஜுவல்லர்ஸ் இருக்குது.
இதுவும் இருக்கும். ஒரு இதுக்கு கொஞ்சம் மெதுவாக நடப்போம் வேணா.
உண்மையிலே வந்து இந்த கடையில் வந்து நாங்கள் போய் கேட்கல, அதில் அடிப்பாங்க.
நிழல் வருது.
நாங்களே பிஸ்னஸ் இல்லாமல் இருக்கிறவன் சில நேரம் கோவப்படுவினோம். எங்கால போனோம்னா எங்க சத்தியா ரெண்டாவது காணொலி போட்டேன்.
உங்கள் சத்யா.
போன முறை ஒன்று போட்டு இந்த முறை ஒன்று எடுத்தது நான் எடுத்து போட்டு வந்தேன் நான். அது வந்து ஸ்ரீநதியா அவேண்ட பகுதி கடைகளாக தான் NSR அடுத்து வந்து சத்தியா இதில் வெறும். இதில் பார்த்தோம்னா சத்யா ஜுவல்லரி இருக்கு. இப்போ நார்மலாக காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. முக்கியம் ஆக்கள் நிற்கிற வேணே சத்யா ஜுவல்லர்ஸ் வந்து ஆக்கள் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
ஸ்ரீநதியா கிரவுட்.
இதுலேயும் வந்து ஆக்கள் நிறைய பேர் நிற்கணும் உள்ள. அப்பா எங்கால ஸ்ரீநதியா தனுஷா நீ போட்டிருந்தீங்களா வீடியோ?
ஓ
ஸ்ரீநதியா ஜுவல்லர்ஸ் உள்ள அண்ணா சரியான பிஸியா நீ பாருங்க.
ம்
அதை கேளு முதலியா. ஸோ எட்டி பார்க்க முடியல இருக்கா? வணக்கம் அண்ணா.
வணக்கம், சந்தோஷம்.
ஓகே, என்ன மாதிரி போகுது அக்ஷய திருதியை?
நல்ல சிறப்பாக போய் கொண்டிருக்கு.
சிறப்பாக போய் கொண்டது.
ஆமாம் ஆமாம்.
மற்ற வந்து பார்க்குறாங்களே முதல்ல அக்ஷய திருதி என்ன, ஏன் தங்கம் வாங்கணுன்ற விளக்கம் ஒன்று சொல்லிவிடுங்க.
இன்றைய தினம் தங்கங்கள் வேண்டுனா தங்கம் பெருகும் என்ற ஒரு ஐதீகம்.
ஐதீகம். ஓகே
அந்த இதை வச்சு மக்கள் எங்கள்கிட்ட வந்து 200 200 பார்சலை புக் பண்ணி வச்சு இப்போ 2 மாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்து புக் பண்ணி வச்சுட்டு இன்று வந்து எல்லாரும் பெற்றுக்கொள்ளினோம்.
okay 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 okay.
அது எங்கள்கிட்ட நாங்கள் காலங்காலமாக ஒரு கைராசியான நிறுவனம்ன்றதை
ஸ்ரீநதி யாரு?
அது எங்களுக்கு தெரியல, அவைக்கு ராசியா இருக்கு.
Okay okay.
நாங்கள் எங்களை பெருமையாக சொல்லணும் வந்து இல்லை, நீங்கள் இதுல பார்த்து அறிஞ்சு கொள்ளலாம்.
ஏன்னா யாழ்ப்பாணத்துல சொல்றதுதான் இல்லை. ஏன்னா யாழ்ப்பாணத்துல எல்லாரும் சொல்றது ஸ்ரீநதியா தான் இது
என்ன என்ன காரணம்னா எங்களை இப்போ நாங்கள் புகழ்றதுல பிரயோசனம் இல்லை, மற்றவதானே சொல்லணும்.
இது இல்லை. ஓகே, அதான்
அப்ப அவ என்ன சொல்லுகணுன்றது நீங்கள் தான் பார்க்கணும்.
எனக்கு நிற்கிற கிரௌண்ட்லேயே தெரியும்.
அதான் அதெல்லாம் பார்க்கலாம். மற்றபடி நாங்கள் இன்றைக்கும் நார்மலாக தான்.
இது அதான்.
சரிதான்.
இப்போ என்ன விலை போகுது பவுன்? பவுன் என்ன விலை போகுது?
இன்றைக்கு 2,44,000.
44,000 போகுது.
மற்றது 22 கேரட்டு பவுன். மற்ற சிங்கப்பூர் வந்து 2.63 இருந்து இருக்குது.
263லேருந்து இருக்கு.
அதுல இருந்து பெர்சன்டேஜ் இன்றைக்கு நான் 2.44 இதுல சொல்லி போட்டு இங்க 2,90,000 ரூபா போடுறீங்கன்னு வந்து நாளை ஜனம் கேட்கும்.
பெர்சன்டேஜ் ஆட் ஆகும். அது உண்மைதான்.
அப்படி இல்லை, அது இல்லை. அதான் அதுல விவரம் தான் நாங்கள் தெளிவாக சொல்றோம்.
அதான் அதான். ஓகே இருக்குது.
இன்ன விலையில இருந்து இன்ன விலை வரைக்கும் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விலை இருக்கு, ஒவ்வொரு டிசைன்களை பொறுத்து.
பொறுத்து
ஒவ்வொரு மார்க்கெட்டோ மற்ற கூலிகள் குறைஞ்ச இது இருக்கு.
மாறி கொண்டிருக்கும் என்ன?
பாக்ஸைன்கள்னா விலை குறைவு.
ஓகே,
மற்ற அதே மாதிரி ஒவ்வொரு டிசைன்களுக்கு இருக்கு.
டிசைனில் இருக்குது. ஓகே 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 ஓகே, நன்றி.
ரைட்டா? ரைட், சந்தோஷமான வாங்க.
ஓகே, போய் நாங்கள் ஸ்ரீநதியா சொல்லி பார்த்தோம்னா அதில் அண்ணாட கதைச்சிருந்தாங்க.
ஓகே.
கதைச்சிட்டு அப்படியே கிஃப்ட் வாங்கினாங்க.
நகை வேண்டினபடியா எங்களுக்கு
நகை வாங்கினேன், வீட்டுக்கு வாங்கினேன்டா நகை.
ஒரு 18 பவுன்ல வேண்டினாண்டா.
எத்தனை பவுன்? 18 பவுனா?
ஓ எனக்கு அப்படி சொல்ல ஆசை தான்.
அது அப்படியே தாங்க திரும்பி போ.
நான் கிஃப்டா தந்தது பழக்கம் பண்ணபடியா.
இப்போ நேரம் எத்தனை மணிடா? ஒரு 12:30 1 மணி
நேரம் 1 மணி இருக்கு.
1 மணி இருக்கும்.
நடு வெயில், நடு ராத்திரி என்ன 12:45.
நல்ல வெயில் கொளுத்துது. ஆனால் செம ஆட்கள் எத்தனை காணிக்கிறேன். சும்மா நோவலா திருப்பி காட்டிக்கணும்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு காட்டியிருந்த இடம் தான். எனக்கு தடிமன்றால குரல் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். ஏற்கனவே நான் முதலே சொல்லல, குரல் கொஞ்சம் கரகரத்து கொண்டு வந்திருக்கேன். இது வந்து நாங்கள் பார்த்து கொண்டு போவோம்.
சிங்கர் ஆயில் விட்டுருக்கலாம். சிங்கர் ஆயில்
எங்களை காட்டி கொண்டு போகிறோம். இதில் வந்து இந்த வாகனங்களும் போய் கொண்டிருக்குது. அதை விட வந்து நகை கடைகளுக்கு வந்து ஆக்களை கட்சியாக நிற்கிறோம். இங்கே ஓபியா அந்த எல்லாமே இருக்கு பாருங்க.
குறிப்பிட்ட டைமுக்கு எடுக்கணும் என்ன?
அப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். அப்படியே ஃபுல்லாக வந்து அந்த ஒரு டைம் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருந்தவன். கிட்டத்தட்ட அந்த 2:30 அந்த டைமுக்குள்ள வந்து எடுக்கணும்னு சொல்லியிருந்தவன்.
ஆ ம்
அந்த டைமுக்குள்ள தான் எடுக்கணும்னு ஏதோ சொல்லியிருந்தேன் அந்த டைம் இருக்குண்டு. அதால் வந்து இங்கே போக போக வந்து ஆட்கள் கொஞ்சம் குறைஞ்சுன்னு போயிடும். வெக்க டைமில் வந்து ஆட்கள் இருக்க மாட்டோம். என்ன கடைக்கு ஏசி இருந்தால் ஓகே, இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்தான்.
அதான் அதான்
சரி ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். நார்மலாக அவங்களை காட்டி கொண்டு போகிறேன்.
ஆஞ்சி சி அங்கர் அங்கர் ட்ராவல்
அங்கே பஸ்.
நிறைய தமிழ் என்ன இப்போ யாழ்ப்பாணத்துக்கு.
ஓ எல்லா போர்டுலேயும் தானே.
ம்
பரவாயில்ல. நாங்கள் வந்து இப்போ 63ல நிற்கிறேன். நீங்க எனக்கு 60 வீடியோ எடுக்கீங்க.
2.60. ஓ 2.60 கொஞ்சம் கூடி இருக்கு என்ன.
60 சிங்கப்பூர் பவுன். 3000 ரூபா கூடி இருக்கு. நாங்கள் பெர்சன்டேஜ் அதில் அட் ஆகும்.
ஆனால் அன்றைக்கே புக் பண்ணியிருந்தா கொஞ்சம் லாபம்.
ஓ அன்றைக்கு 60ல புக் பண்ணாக்களுக்கு அந்த விலையில தான் பெறும். பில்லெல்லாம் போட்டு ஃபைனல் பண்ணியிருப்பேன் தானே.
10 பவுன்ல புக் பண்றாங்க 30,000 ரூபா மிச்சம்.
ஓ ஓகே. அந்த சில இதுக்கெல்லாம் இந்த நிறைய ஆட்கள் நிற்கிறோமே, எக்கச்சக்கமான ஆட்கள் நிற்கிறோம்.
ம்
ஆ அண்ணா வணக்கம், வரட்டுமே. எவ்வளோ பவுன்? ஓகே, எப்படி நாங்கள் பார்த்து போவோம். அப்போ நீ வந்து சரியான வெயில் எரிக்குதுண்டா. நாங்கள் முதல் போயக்க வந்து வெயில் கொஞ்சம் குறைவா இருந்தது.
ம் சுட்டெரிக்கும் வெயில்,
வெயில் அந்த தெரியலை, பெருசா ஃபீல் ஆகலை. போக போக தான் அந்த பின்னே இருந்தாலும் அந்த மப்போட சேர்ந்து ஒரு வெயில் வரும்.
அது பாட்டு வெயில் அரியண வேற.
ஓகே, இப்படி நாங்கள் போய் வேலை திரும்பி போன் அடிக்க கோன் கதற போகுது.
இது என்ன கிஃப்டா மணிக்கூடோ?
மணிக்கூர் தான் நினைக்கிறேன்.
ஸ்ரீநதியாவுக்கு ஒரு கிரெடிட் ஒன்று கொடுத்துடுவோம். என்ன உண்மையை சொல்லுவோம், நகை வாங்கல, ஏற்கனவே வீடியோ எடுத்துருந்தாங்க. அப்ப பழக்கம் உன்னுடைய ஒரு கிஃப்டா தந்திருந்தது.
இதுதான் அந்த. ஓகே, இப்படி வந்து நாங்கள் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்யலாம் நினைக்கிறேன். ஏற்கனவே தொடக்கத்தில் காட்டிக்கணும் இடங்கள் தான் சும்மா நார்மலாக இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு வந்திருந்தாங்க.
ஆமாம் ஜாலி.
இன்னைக்கு மட்டும் தான் இந்த விலை கழிவு. அதில் மைதிலி பார்த்து நான் நிறைய பேர் நின்றுருந்தேன்.
ம்
வேணே
கிஃப்ட் டேக்க மட்டும்தான்.
இதெல்லாம் பெரிய பெரிய கடைகள் இருக்கு. என்ன சந்தோஷம் அதுதான் பெரிய கடைகள் அதெல்லாம் இருக்கு. உள்ளெல்லாம் லைட் தான். என்ன நகை கடைக்கு லைட் தான் முக்கியம். என்ன
ஓ
நகுலாண்ட பிரான்ச் இது இப்பதான் திறந்துருக்கிறோம்டா.
புதுசு மாதிரி கிடக்குண்ணே இந்த இந்தியா கடையில் மாதிரி.
இது ஃபுல்லா பாருங்க அப்படியே மேலே இருந்து
முதலே இருந்த மாதிரி இருக்கா, நான் திருத்தின மாதிரியா?
செட்டப் செட்டப் பேசவே நாங்கள் கவனிச்சிருக்க மாட்டோம்.
ஆனா இதுகளெல்லாம் புதுசா அடிச்சிருக்கு.
ஆ சரி ஓகே, முடிச்சு கொள்வோமா?
ஓ ஓகே,
சரி ஓகே ஓகே, இப்படியே வந்து நாங்கள் பார்த்துட்டு நடந்து போய் கொண்டிருக்கிறோம். பைக் எடுக்க பார்த்து பைக் அதே மீன் கொண்டு வந்து விட்ட பைக் எடுக்க போய் கொண்டிருக்கிறோம்.
பைக் எடுக்க அங்க இங்கே விட்டுனாங்க என்ன.
ஓகே, நீங்களும் காணொலி பார்த்துருப்பீங்க, என்ன வேணும் சொல்லிக்கொள்ளுங்க. இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பாய்.